ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்கள் பார்க்க போகிற vlog என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து வா தமிழா வா ஷோக்காக பேச போகிறோம். அதில் நாங்கள் பேசுகிறது போடுவாங்களா என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் கலந்துக்கிறதுக்காகவே போய்கிட்டு இருக்கோம்.
கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானது, திருமண வாழ்க்கை சிக்கலானது.
சிக்கலானது.
மேடம் சிக்கலான டாபிக் பேச போகிறாங்க, நான் மகிழ்ச்சியான டாபிக் பேச போகிறேன். பட் இன்னைக்கு தெரியல, ஏன்னா லாஸ்ட் டைம் இதே ஜீ தமிழ் டீம் தான் இங்கே வா தமிழா வா பண்ணுறாங்க கலைஞர் டிவியில். அங்கேயே வந்து நான் ரொம்ப ரொம்ப பேசி ஒரு அரை மணி நேரம் பேசி கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் பேசினது தான் வந்துச்சு. ஸோ அதேமாரி தான் இங்கேயும் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில. ஸோ பார்ப்போம், வருதோ வரலையோ போய் நம்ம போய் கலந்துக்கிறது தான் முக்கியம்.
போடுமா பாப்பா, போடுமா.
இப்போ கிட்டத்தட்ட பேச வந்து சும்மா என்ன செட் ஷோகேஸ் மாதிரி
கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கதே பேசக்கூடாதுன்னா, ஆமா, அதை கையெழுத்து போட்டு வெளியே சொல்லக்கூடாதுன்னா
நாங்கள் ஆக்சுவலாக இங்கே வந்து 1 டே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். பட் மைக்கு கூட தொட்டு பார்க்க கூட தரமாட்டாரு இந்த மனுஷன். சரி பேசுறதுக்கு தான் கொடுக்கல, சரி தொட்டாவது பார்த்துக்கிறேன்னா தரமாட்டான்.
மைக்கு பத்திரமா வச்சுக்கிட்டாரு, மைக்கை பத்திரமா வச்சுக்கிட்டாரு.
இப்படி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாவது மனசாருன்னு நினைக்கிறேன். 1 hour spend பண்ணி ஒன்றுமே இல்லாமல் என் பொழப்பு என் பொண்டாட்டியை பற்றி 2 வாரத்தை பெருமையாக பேசிட்டு போகலான்னு வந்தேங்க.
அவர் வீட்டுக்கு எடுத்து போயிடுவாரு மைக்கை.
முடியலைங்க. நான் போய் என் பொண்டாட்டிக்கே ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
டேரெக்டாகவே பேசிடுவா போல, இதில் பேச முடியல அவரால். இல்லை பாதி பேர் மைக்கே வாங்காமல் சும்மா தான் உட்காந்துருக்காங்க, செட் ஷோகேஸ் மாதிரி.
ஹாய், நாங்கள் வந்து இப்போ வந்து வா தமிழா வா ஷோ வந்து முடிச்சாச்சு. பேசி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
முடிச்சாச்சு, பேசி முடிச்சாங்க. நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஷோ டாக் ஷோனாலே வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். இப்போ ஆரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசு. ஆல்ரெடி ஜீ தமிழில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போதே நான் அரை மணி நேரம் பேசினதுலேயே 2 மினிட்ஸ் தான் போட்டாங்க. இங்கே நான் மொத்தமே 5 நிமிஷம் தான் பேசியிருக்கேன், கண்டிப்பாக வராது. ரொம்ப ஃபன்னாக இருந்தது. என்ன நடந்ததுங்கிறத பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். இங்கே 9 மணிக்கு வர சொன்னாங்க, நாங்கள் வந்தது தான் 9:15 9:30க்கு வந்துட்டோம். ஆனால் ஆரம்பித்தது என்னவோ 11 மணிக்கு தான் ஆரம்பித்தாங்க. 11 மணிக்கு தான் ஆரி உள்ளே வந்தார், ஷோவே ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பேச டாபிக் ஆரம்பித்து பேச ஆரம்பித்தது என்னது, கல்யாண வாழ்க்கை மகிழ்ச்சியானது, கல்யாண வாழ்க்கை சிக்கலானது, இதுதான் டாபிக். உடனே ஃபர்ஸ்டே நெகட்டிவ்க்கு போயாச்சு. கல்யாண வாழ்க்கை ஏன் சிக்கலானதுன்னு தான் கேள்வி கேட்டாங்க. அப்போ ஆரம்பிச்சதுலேருந்து ஷோ முடிகிற வரைக்கும் கல்யாணம் ஏன் சிக்கலானது மட்டும்தான் டாபிக்கே பேசியிருந்தாங்க. என்ன கேட்டா,
அதுலயும் பேசினவங்களே தான் திரும்ப திரும்ப பேசுனாங்களே தவிர்த்து பேசாதவங்க கிட்ட மைக்கு போகவே இல்லை. நம்மளே கேட்டாலும் கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க.
ஆனா வந்து இந்த டாபிக் வந்து சிக்கலானதுன்னு இருக்குல்ல, அதுக்கு கேள்வி கேட்ட ஆரி இது எப்போ என்ன மகிழ்ச்சியானது என்னன்னு சொல்லி கேட்கவே இல்லை. இப்போ அவங்க ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு வந்து கவுண்டர் தான் நாங்கள் பேசுற மாதிரி இருக்கே தவிர, இந்தக்கு பேசுறோம். ஆனா எனக்கு கேட்ட ஷோக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்னா, கல்யாணம் சிக்கலானது, சிக்கலுக்கு காரணமானவர்கள் அப்படின்னு வச்சிருக்கோம். ஏன்னா அவர் திரும்ப திரும்ப அதே தான் கேட்கிறாரே தவிர, நீங்க எப்படி ஹாப்பியா இருந்தீங்க, என்ன மாதிரி விஷயம்னா ஒரு மேரேஜ் எப்படிலாம் ஹாப்பியா கொண்டு போறீங்க அந்த மாதிரி கேட்கவே இல்லை. அவங்க ஒரு நெகட்டிவ் ஒன்று சொல்றாங்க, அதுக்கு பதில் சொல்லு, அதுக்கு பதில் சொல்லுங்கிறதா திரும்ப திரும்ப அவங்களோட கேள்வியாவே இருந்துச்சு.
ஆனா யாருமே வந்து கேட்ட கேள்விக்கு தகுந்த மாதிரி பதில் யாருமே சொல்லல. இவர் வந்து திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க, என்னோட கேள்வி புரியுதா புரியுதான்னு கேக்குறாரு.
ஆனா
ஆனாலும் யாருமே தெளிவா சொல்லல.
லட்சுமியாவது நெகட்டிவ் இதுல உட்காந்துருந்தா நிறைய வாட்டி மைக் போச்சு, இது பண்ண முடியல. எங்க சைடு சுத்தம் மைக் வரல, பக்கம்லாம் கடுப்பாயிட்டார். நான் இப்ப வரலன்னா நெஞ்சு டான்ஸே ஆடிடுவேன், அப்பயாவது எங்களை பாக்குறாரு ஆரி அப்படின்னாரு. அதுல ஒரு
ஆக்சுவலி இவங்க சைடுல உள்ள ஒருத்தவங்க வந்து என்னன்னா பார்த்தாங்க, மைக் குடுப்பாங்க குடுப்பாங்கன்னு பார்த்தாங்க, குடுக்கல. அந்தோட எந்திரிச்சு
கல்யாண வாழ்க்கை என்பது அது வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியானது, அது ஒரு புனிதமானது அப்படின்னா, ஆரி மைக் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷமானது.
அவங்களும் வரும் வரும் வரும். 4 மணி நேரம் ஷோ. அதாவது 11 மணிக்கு நாங்க போனோம், இப்ப 4 மணி, கிட்டத்தட்ட எனக்கு 6 மணி நேரம் ஆயிருக்கு. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் மைக்கே போல. எனக்கு தெரிஞ்சு சொந்த கை காசு போட்டு பஸ்ஸை பிடிச்சி வந்து அவங்களுக்கு இன்னும் மன குமரலோட தான் போயிருப்பாங்க வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆரி ப்ரோ வந்து உண்மையிலே பாராட்டலாம். ஏன்னா அவ்வளோ பொறுமை, ஏன்னா அவ்வளோ மைக்கை ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தர் அவரே பாக்குறாரு, யாரா பேசுறீங்க, எங்க இருந்து தான் வருது,
ஆக்சுவலி உள்ள உட்கார்ந்துருக்கு எனக்குமே வந்து தெரியல. ஏன்னா என் சைடுல இருந்து ஒருத்தவங்க பேசுனாங்க, நானும் தேடுறேன் என்னடா சவுண்ட் மட்டும் வருது, ஆளை காணுமேன்னு பார்த்தா கீழே ஒரு பொண்ணு மறைச்சு வச்சு பேசிட்டு இருக்காங்க.
எப்படி இருக்குன்னா ஜென்ஸ் ஒருத்தர் வாயில வச்சிருப்பாரு, ஒன்னா ஆரி அவரை பார்த்து ஆள்னு பாரு, திரும்பி லேடிஸ் வாய்ஸ் கேட்கும். ஏன்னு பார்த்தா அவர் வாயில வச்சிருப்பாரு, ஆனா சத்தமா இன்னொரு மைக்ல வேற ஒரு பொண்ணு வேற எங்கேயோ இருந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான். ஸோ பயங்கர ஃபன்னா போச்சு, சிரிப்பு தான் வந்துச்சு. அங்க இருந்த மக்களோட நல்லா சிரிச்சு பேசி பயங்கரமா ஜாலி ஆயிட்டோம். அதுலதான் இந்த 1-2 கிளிப் நான் இப்போ போட்டது. அது எல்லாமே அவங்க பின்னாடி எங்க மைக்கே வரலான்னு பேசியிருப்பாங்க. அதை தவிர பெருசா ஒன்றும் இல்லை. சரி, ஒரு நாள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, இது வருமா வரலாதான்னு கூட எனக்கு தெரியல, வந்தா பாருங்க.
வந்தா மறக்காம நம்ம சேனல்ல வந்து ஒரு ஷார்ட்ஸா நாங்க போடுறோம்.
Okay, bye.
பாய்.